Praise the Lord. மகிமையுள்ள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா முப்பத்தி மூன்று இருபத்தி ரெண்டுல சொல்லுகிறது, கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, கர்த்தர் நம்முடைய நியாயப்பிரமாணகர், கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார் என்று சொல்லி அவர் எல்லா இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க அவர் போதுமானவராக இருந்தார். அவர் ராஜாவாய், கர்த்தராய், நியாயாதிபதியாய், நித்தியானந்தராய் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். அவரே தம்முடைய ஜனத்தை சத்துருக்களின் கைகளிலிருந்து தப்புவிக்கிறார். இந்த விசுவாசமே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அஸ்திபாரமாயிருக்கு. அவர் மேல் நம்பிக்கை இருந்தாவே அது பெரிய அஸ்திபாரம். அதுபோல கர்த்தர் அனைவரையும் ரட்சிக்கிறார். கர்த்தர் எருசலேமை ரட்சிப்பார், கர்த்தர் நம்மையும் ரட்சிப்பார் என்கிற அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தொன்று சொல்லுகிறது, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி அவர்கள் ஸ்தோத்தரித்து பாடி வருகிறதை பார்க்க முடியும். அதே ஜெயம் தந்த தேவனுக்கு அவர்கள் புகழ்ந்து பாடுகிறார்கள். நாமும் அந்த கர்த்தரை, அவருடைய மகிமையை, வெற்றி சிறந்ததை ஒவ்வொரு நாளும் நாம் வெற்றியுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.